Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கணவன் மனைவி இந்த உறவுகளுக்கு இடையே மூன்றாவது ஒரு நபருக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா எந்த மனுஷனுமே நம்மளால நம்ப முடியல. இப்ப இருக்கிற ஆஹ் வாலிப பிள்ளைகள் தன்னுடைய சொந்த பெற்றோருக்கே வந்து தவறு சொல்லுகிற பிள்ளைகளாக தான் இருக்கிறாங்க. என் அப்பா தனிமையில இருக்கும்போது இங்க தொடுறாரு, ஏன் அம்மா வந்து இவங்களோட பேசுறாங்க, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். பாருங்க, கணவன் மனைவி என்கிற இந்த இருவரும் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய, ஸ்ட்ராங்கா இருந்தால் ஒழிய, அதற்குள்ள எந்த ஒரு பிசாசோ மனிதனோ உள்ள நுழையவே முடியாது. ஒரு இருவரும் எதுக்காக திருமணம் செய்துக்கிறோம்? ஒற்றுமையா வாழணும், ஒரு தேவ பக்திக்குள்ள சந்ததியை பெறணும், அவர்கள் மூலமா நம்ம வந்து கர்த்தருக்கு உண்மையா வாழணுங்கிறது தானே நம்மளுடைய வாழ்க்கை. ஒரு மனுஷனுடைய எதிர்காலமே இதுதானே. கணவன் மனைவி பிள்ளைகள், அவர்களுடைய சந்தோஷம், அவர்களுக்காக ஓடுவது, கர்த்தருக்காக வாழ்வது, இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. ஆனா இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, மூன்றாவது மனுஷனா, அது பெண்ணோ ஆணோ, இப்ப இருக்கிறவங்க யாரையுமே நம்ப முடியல. வீட்டுக்குள்ள வராங்க, ஃப்ரெண்டுன்ற பேர்ல வராங்க, வேலை செய்யறவங்க கூட வேலை செய்யறவங்கிற பேர்ல வராங்க, நண்பர்ன்ற பேர்ல வராங்க. எல்லாமே என்ன பண்றாங்க, அந்த குடும்பத்துக்குள்ள நுழைந்து அவங்க சமாதானத்தை கெடுத்து அவங்க அந்த குடும்பத்துல இருக்கிற ஐக்கியத்தையே பிரிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் உண்டு. அந்த சகோதரன் வந்து ஆஹ் முதல்ல ஆரம்பத்துல வந்து கிறிஸ்துவை அறியாத ஒரு நபர். ஆனா ஒரு பத்து வயது இருக்கும் போதே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரு. ஏற்றுக்கொண்ட நாள்ல இருந்து கிறிஸ்துவுக்காக வாழுகிற ஒரு மனிதன் தான். நன்றாக படித்து இருக்கிறாரு, ஆஹ் சிட்டிக்குள்ள நல்லா வாழ்ந்த ஒரு மனிதன் தான். அவருக்கு திருமணம் செய்து வைத்தாங்க. ஜிம்முக்கெல்லாம் போவாரு, நல்ல பாடியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ந- இதுவா வச்சிருப்பாரு. ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப ரொம்ப கைண்ட் ஹார்ட் அவருக்கு. அவரு அவருடைய மனைவி ஆஹ் பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க. இவராவது கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கருப்பா இருப்பாரு, அவங்க ரொம்ப அழகா வெள்ளையா ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்க ஆஹ் வீட்டுக்கு ஒரு நபர் வந்திருக்கிறார். அது இவருடைய ஃப்ரெண்டு தான், இந்த அண்ணாவுடைய ஃப்ரெண்டு தான். வீட்டுக்கு வரும்போது கொஞ்ச நாள் பழகி இருந்திருக்கிறாங்க. ஆரம்பத்துல அப்படி இப்படின்னு நல்லபடியா தான் போயிருந்திருக்கு. திடீர்னு ஒரு நாள் குழந்தை பிறந்து அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஆஹ் மூணு வயசோ ரெண்டு வயசோ, திடீரென்று இவர் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ஆஹ் குழந்தை மட்டும் இருக்குது, ஆஹ் மனைவியை காணோம். எங்க இங்க தேடுறாரு, அங்க தேடுறாரு, எங்கெங்கேயோ தேடுறாரு. நாள் கணக்கு போகுது, மாத கணக்குல போகுது, எங்கெங்கேயோ கம்ப்ளைண்ட் கொடுத்து கடைசியாக தான் தெரியுது, அவருடைய நண்பர் வீட்டுக்கு அனுதினமும் வருகிற அவருடைய நண்பருடன் இவர்கள் ஜோடி சேர்ந்து ஓடி போய்விட்டார்கள் என்று. பின்பு அந்த சகோதரன் மிகவும் வேதனைப்பட்டு ஆஹ் ஒரு கொஞ்ச நாளைக்குள்ள என்ன ஆயிட்டாருன்னா மனநல பாதிக்கப்பட்டுட்டார். ரொம்ப இதையே அனுதினமும் கை குழந்தை, அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அவரால் அந்த குழந்தை தினமும் அம்மா அம்மான்னு அழுகும்போது, அவருக்கு ரெண்டு தங்கச்சி இருக்கு, ஒரு அம்மா, அப்பா கிடையாது. ஆனா அவங்க பாவம் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்தாங்க. இப்போ அவங்க தங்கச்சி தான் அந்த குழந்தைங்கள பாத்துக்கிறாங்க. அம்மான்னு அழுகும்போது அதுக்கு தாய்ப்பால் கொடுக்கவோ அதுக்கு சோறு ஊட்டவோ அம்மா பக்கத்துல இல்லை. மனைவியை நினைத்து நினைத்து நான் என்ன தவறு செஞ்சேன், எங்க தவறு செஞ்சேன், எதனால என்னை விட்டு ஓடி போனா, நான் அன்பு காட்டலையா, பாசம் காட்டலையா, வீட்டுக்கு சம்பாதித்து கொடுக்கவில்லையா நினைத்து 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 மனநல பாதிக்கப்பட்டு விட்டுட்டார். பின்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை போடுற அளவுக்கு, அதாவது வந்து மருத்துவமனைக்கு சென்று ஆலோசனை பெற்று மாத்திரை போடுற அளவுக்கு மிகவும் பாதிக்கப்பட்டுட்டார். அவங்களையே நினைச்சு நினைச்சு நினைச்சு. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. தயவு செய்து சொல்றேன், உங்க நண்பராகவே எவ்வளவு உயிருக்கு உயிரான தோழனாகவே இருந்தாலும் சரி, ஒரு பெண் என்று வரும் பொழுது அங்கு வேறு விதமான பிரச்சனைகள் தான் உண்டாகும். அந்த இடத்துல நீங்க எந்த ஒரு வேறு மனுஷனுக்கும் இடம் கொடுக்கவே கூடாது. நன்றாக கவனிங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனஸ்தாபமோ ஒரு கருத்து வேறுபாடோ வருகிறது என்றால் நீங்க மூன்றாவதாக போகக்கூடியத ஒரே ஒரு நபர் கர்த்தருடைய சமூகம் மட்டும்தான், கர்த்தரிடத்துல மட்டும்தான். வேற எந்த நபர்கிட்டயோ ஃப்ரெண்டுகிட்டயோ அம்மா கிட்டயோ தங்கச்சிக்கிட்டயோ அப்பா கிட்டயோ யாருக்கிட்டயோ முதல்ல போகாதீங்க. முதல்ல தேவ சமூகத்துல போங்க. ஆண்டவரே எனக்கு இவர்கிட்ட இப்படி, ஆண்டவரே என் மனைவி கிட்ட இப்படின்னு சொல்லி முதல்ல கர்த்தரிடத்துல ஆலோசனை கேளுங்க. இதையும் மீறி உங்களுக்கு பிரச்சனை வேறு விதமா போகுதுன்னா அப்போ முதலாவது உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. அப்போ பெரியவங்களா பார்த்து நாலு பேர் பேசி அட்வைஸ் பண்ணி என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்க. ஆனா தொடர்ந்து உங்களுடைய ஒவ்வொரு காரியமும் கர்த்தரிடம் தான் முதலிடம் கொடுக்கணும். அவரிடத்துல ஆலோசனை கேளுங்க, அவர் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுப்பாரு. அதை பெற்றுக்கொண்டு அவர் உங்களை எந்த வழியில நடத்துகிறாரோ அதன்படி நீங்க போக வேண்டும். ஒரு மனிதன் ஒரு மனைவிக்கு தாலி கட்டும்போது ஒரு மூன்று முடிச்சு போடுகிறான். எப்படியா போடுகிறான்? மூன்று முடிச்சு எதை குறிக்கிறது? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இன்று முதல் உன்னை எனக்கு மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அந்த மனிதன் மூன்று முடிச்சு அந்த மகளுடைய கழுத்திலே போடுகிறான். இரண்டாவது அர்த்தம் எதை குறிக்கிறது என்றால், கணவன் மனைவி, மூன்றாவது இடத்துல கர்த்தர். இந்த மூன்று உறவும் சேர்ந்ததுதான் கர்த்தர். சரியா? ஒரு கணவன் அந்த குடும்பத்துக்கு தலையா இருக்கிறான் என்றால் அந்த அந்த கீழே இருக்கிற அந்த கழுத்துக்கு கீழே இருக்கிற சரீரங்கள்லாம் அவயங்கள் எல்லாம் அவருக்கு எப்படியா இருக்கிறது? பணிவிடை செய்கிற காரியமா இருக்கிறது. இந்த தலை என்ன சொல்லுகிறதோ, இந்த தலையிலிருந்து என்ன கட்டளையிடப்படுகிறதோ அதுதான் கையோ காலோ இருதயமோ ப நம்ம செய்கிறது. அப்படிதான் நம்ம கிறிஸ்துவை நம்ம குடும்பத்துக்கு தலையாக வைத்து கொண்டோமானால் அவர் நம்ம வழி நடத்துகிற விதமே வேறு. உங்களுக்கு நான் ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். பிரசங்கி புத்தகத்துல நான்காம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல இருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரைக்கும் நீங்க படிச்சு பாருங்க. அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமா இருக்கும்.
நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒண்டியா இருப்பதிலும் இருவர் கூடி இருப்பது நலம், அவர்களுடைய பிரயாசத்தினால் அவர்களுக்கு நல்ல பலன் உண்டாகும். ஒருவன் விழுந்தால் அவன் உட உடனாளி அவனை தூக்கி விடுவான். ஒண்டியாயிருந்து விழுகிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கிவிட துணையிலே. அடுத்த இரண்டாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஒருவனை யாதும் ஒருவர் மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்க்கலாம், முப்புரி நூல் சீக்கிரமாய் அறாது. முப்புரி நூல் என்பது எது? மூன்று முடிச்சு போடப்பட்ட தாலி கயிறை தான் முப்புரி நூல் என்று சொல்லப்படுகிறது. அந்த நூலிலே கர்த்தர் இருக்க வேண்டும். ஒன்று பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே என்று போடுகிறோம். இன்னொன்று நான் நீ நம் இருவருக்கும் இடையில் கர்த்தர். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் ஒரு குடும்பத்தால ஒரு குடும்பத்தாருடைய ஒரு வாழ்க்கை. மூன்று முடிச்சு கர்த்தரை உங்களுக்கு நடுவாக வைத்திருக்கும் பொழுது வேற எந்த மனுஷனும் நீங்க இடம் கொடுக்க கூடாது. இப்படி கொடுத்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ ஒண்டியா உன் மனைவி உன்னை விட்டு ஓடி போனாலோ, நீ உன் மனைவியை விட்டு நீ ஓடி வந்தாலோ, நீ தனிமையா இருந்து எதை சாதிக்க போற? நாளைக்கு உனக்கு உடம்பு சரியில்லைனாலோ, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ, நீ விழுந்து தனியா விழுந்து கிடப்ப. அப்போ உன்னை தூக்கி விடுறதுக்கு உனக்கு துணையும் இருக்காது. அதுவும் இல்லாம நீ தனியா இருந்தா ஐயோன்னு போட்டிருக்க. ஐயோன்னா என்ன? ஆபத்து. உனக்கு ஆபத்து. ஏன்னா உன்னால எழுந்திருக்கவே முடியல, கை ஊனி கால் ஊனி உன்னால் எழுந்திருக்க முடியல, நீ கீழே விழுந்துட்ட. உனக்கு மனைவின்னு ஒருத்தி இருந்தா தானே உன்னை தூக்கி விட்டு உன்னை எல்லா விதமான விதத்திலையுமே பாதுகாத்து கொள்ள முடியும். எனவே தேவ பிள்ளைகளே, வேற ஒரு மனுஷனுக்கும் இடம் கொடுக்காதீங்க, பிசாசுக்கும் இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா இவர்கள் எல்லாரும் உங்களை பிரிக்கத்தான் பாப்பாரு. ஆனா கர்த்தர் மட்டும் தான் சொல்லியிருக்கிறாரு, தேவன் இணைத்ததே மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். ஒரு கணவனையும் மனைவியும் கர்த்தர் இணைச்சிட்டா அவர்கள் இருவருக்கும் இடையில கர்த்தர் வந்து தங்கி இருவருக்கும் ஒரு மனதையும் ஒற்றுமையும் சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறவர் தான் நம்மளுடைய கர்த்தர். ஆனா எந்த ஒரு மனிதனோ பிசாசோ வந்தால் பிரிக்கிற காரியத்தை தான் பார்ப்பாங்க. ஏன் இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, இவனுக்கு பொருத்தம் இல்லை, எனக்கு தான் பொருத்தம். இந்த அண்ணா ரொம்ப அழகா இருக்கிறாங்க, இந்த என் ஃப்ரெண்டுக்கு பொருத்தம் இல்லை, எனக்கு தான் பொருத்தம். அப்ப நான் இவரோட கூட சேர்ந்து வாழ்ந்தா எப்படி இருக்கும்? என் கணவர் பாருங்க கருப்பா இருக்கிறாரு, என் கணவர் பாருங்க அசிங்கமா இருக்கிறாரு, என் கணவர் பாருங்க நல்ல வேலை இல்லை, இப்படி நினைக்கிற நிறைய பேர் இன்றைக்கு உண்டு. அதனாலதான் குடும்பத்துல குழப்பம் வருது. அதுக்குதான் சொல்றது, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு ஒருவருக்கு மட்டும்தான் நீங்க இடம் கொடுக்க வேண்டும். அப்படி மீறி நீங்க நடப்பீர்களானால் அது யாரையும் நம்பாதீங்க. இரண்டாம் பட்சமா நீங்க போவதாக இருந்தால் அது உங்களுடைய பேரண்ட்ஸ், அதுவும் தலைக்கு மீறி உங்களால சமாளிக்க முடியாம போகிற பட்சத்துலதான் நீங்க அங்க போகணும். எனவே இந்த பிரசங்கி நான்காம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட வசனத்தின்படி நீங்க நடந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்க வாழ்க்கை உறுதிப்படும். நீங்களும் சந்ததி சந்ததியா கர்த்தருக்கு பிரியமாய் வாழ முடியும். ஜெபிக்கலாமா?
நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்பா, கணவன் மனைவி உறவு என்பது அது உங்களால ஏற்படுத்தப்பட்டது. ஆதாம் தனியா இருக்கிறான் என்று அவனுக்கு ஏவாளை உருவாக்கி அவர்கள் மூலமாய் அப்பா இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த சந்ததியும் உருவாக்கினவர் நீர். அப்பா, இன்றைக்கு பிரிக்கிற எண்ணத்தோட தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்பா, வரதட்சணைன்ற பேர்ல, கொடுமைன்ற பேர்ல, பிள்ளை இல்லைங்கிற பேர்ல, அழகா இல்லைன்ற பேர்ல, ஏழைங்கிற பேர்ல அப்பா ரொம்ப கொடுமைப்படுத்துகிற நாட்கள் உண்டு. நீர் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறீர். அவங்க குடும்பத்துக்குள்ள வந்து மத்தியஸ்தரா இருந்து ஒருமனப்பட்டு இருக்க, ஐக்கியப்பட்டு இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.